புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பவுலில் 4 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் 2 ஸ்பூன் அளவு துவரம் பருப்பும் 1 ஸ்பூன் அளவு பைத்தம் பருப்பும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். நல்லா அது கொஞ்சம் ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு குக்கர் வச்சு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பெல்லாம் அதில் போட்டுக்கிட்டு புடலங்காய் வந்து மேலே இருக்கிற தோலை மட்டும் லைட்டாக அப்படியே சீவி விட்டுட்டு கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு க்யூப் க்யூபாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் அதில் போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், ஒரே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, ஏன்னா புடலங்காயில் தண்ணி இருக்கும், அதனால் ஒரே ஒரு கிளாஸ், அதாவது கொஞ்சம் மீடியம் சைஸ் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பருப்பு ரொம்பவும் குழையக்கூடாது, காயும் ரொம்பவும் வெந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம அடுத்து கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கனால அது ரொம்ப இதுவாகிடும். அதனால் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கலாம். அதையும் போட்டுக்கிட்டு ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா, சின்ன சின்ன பச்சை மிளகா வந்தால் 3 4, பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் 2 போதும். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் தான் மஸ்ட்டே. வந்து பார்த்திங்கன்னா எந்த கூட்டு செஞ்சாலும் ஜீரகம் போட்டு செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். இதுதான் அதோட மசாலா. இப்போ 2 விசில் வந்துருச்சு, அது இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்கணும். இதுக்கு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் சாம்பார் தூள் இதையும் போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், 2 விசிலுக்கு அப்புறம் பருப்பும் அந்த காயும் ஒரே போல் வெந்திருக்கு. திரும்பி அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். அந்த குக்கர்லேயே இருக்கட்டும். அதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா, அதுக்கப்புறம் நம்ம தாளித்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக அந்த மிக்சி ஜார் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இந்த டைம்லேயே உப்பு காரமும் செக் பண்ணிக்கலாம். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எஸ்பெஷலி மோர் குழம்புக்கு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி.